இயேசு மரித்த பிறகு அவர் சீசர்கள் என்ன செய்யறாங்கன்னா வந்து வீட்டுக்குள்ள பயந்து உட்கார்ந்து இருக்காங்க. ஏன்னா நம்மளையும் கூட சாவடிப்பாங்க சொல்லி. அப்பேற்பட்ட நேரத்திலே ஆண்டவராக இயேசு அந்த வீட்டுக்குள்ள வந்து சொல்றாரு அவங்கள பார்த்து, உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலே ஒரு சமாதானம் தரணும். இந்த மாதம் நான் படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தர் ஒருவரே இதை சுகமாய் தங்க பண்ணுவார். அது மாதிரி தேவன் நமக்கு என்ன செய்வாரா வந்து, நம்ம எதுக்கு பயப்படுறோமோ, நம்ம எதை குறித்து யோசிக்கிறோமோ, தூக்கம் இல்லாமல் இருக்கோமோ, நம்ம நிம்மதி இல்லாம வாழ்றோமோ, ஆண்டு சொல்றாரு, நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன். ஏசப்பா சொன்ன பைபிள்ல கூட, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக இல்லை, என் சமாதானத்தையே கொடுக்கிறேன். ஏன்னா உலகம் கொடுக்கிற சமாதானம் கொஞ்ச நேரம் தான். பணம் வந்த உடனே நமக்கு மனசு வச்சு கூல் ஆயிடும். அந்த பணம் மறுபடியும் காலியாச்சுன்னா மறுபடியும் நமக்கு அந்த சமாதானம் போயிடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானம்.